பக்திவனம் அன்பர்களுக்கு மார்கழி மாதம் 17ஆம் நாள் 2026ஆம் ஆண்டின் முதல் நாளில் திருப்பாவை பாசுரம் இதோ. இந்த பாடலில் ஆண்டாள் நாச்சியார் கிருஷ்ணனின் தந்தை நந்தகோபர், தாய் யசோதை, பலராமன் மற்றும் கிருஷ்ணன் என ஒவ்வொருவரையும் துயில் எழுப்புகிறார். முதலில் நந்தகோபரை எழுப்புதல். ஆடை, தண்ணீர், உணவு ஆகியவற்றை வாரி வழங்கும் தர்ம குணம் கொண்ட எம்பெருமான் நந்தகோபரே, நீவிர் எழுந்து வர வேண்டும். பெண்களுக்கெல்லாம் தலைவி போன்றவளே, எங்கள் குலவிளக்கே, அன்னை யசோதையே, நீவிர் துயில் எழுந்து எங்களுக்கு உதவ வேண்டும். ஆகாயத்தை அளந்து உலகத்தையே தன் திருவடியால் அளந்த தேவாதி தேவனே கிருஷ்ணா, நீ உறக்கம் நீங்கி எழுந்து வா. சிவந்த பொன்னால் ஆன வீரக் கழல்களை அணிந்தது செல்வனே, பலதேவனாகிய பலராமா, நீயும் உன் தம்பியான கிருஷ்ணனும் எழுந்து வந்து எங்களுக்கு அருள வேண்டும் என அழைக்கிறாள். ஓம் நாராயணாய. நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.